ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து செல்வம் கிட்ட சொல்கிறாரு, நான் காசு ரெடி பண்ணுறேன், நீ வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வம் வந்து சந்தோஷப்படுறாரு. ரோகிணியும் மனோஜையும் காட்டுறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, செக்யூரிட்டியாக வரவங்களுக்கு கராத்தே கும்ஃபு தெரியுமான்னு கேட்டால் பரவாயில்ல, ஜென்ரல் நாலேஜ்லாம் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு ஒரு செக்யூரிட்டி வராரு, நல்லா பாடி பில்டர்மே இருக்காரு. மனோஜ் வந்து அவரை கொஸ்டின் பண்ணுறாங்க. அந்த பாடி பில்டர் சொல்கிறாரு, எனக்கு பாக்ஸிங் தெரியும், எதிரில் யார் வந்தாலும் அவங்கள நான் தூக்கி பந்தாடிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மனோஜை வந்து தூக்கி சுற்றுறாங்க. மனோஜ் வந்து ஃப்ளாட் ஆயிடுறாரு. மனோஜ் ரோகிணி அவரை வேலைக்கு எடுத்துக்கலான்னு இருக்காங்க. மாசம் சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் வந்து எனக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் சொல்ற லிஸ்ட்டை பார்த்து அவங்களுக்கே தலை சுத்திடுது. ரோகிணி வந்து பரவாயில்ல, இவரை நம்மளை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, செல்வம் அவங்க அப்பாவுக்கு வந்து அறுபதாம் கல்யாணம் பண்றதுக்காக காசு வேணும் மீனா, நம்ம சேர்த்து வச்ச காசு எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆடம்பர செலவுக்குலாம் காசு தர முடியாதுங்க, ஹாஸ்பிட்டல் ஏதோ எமர்ஜென்சிக்கு இருக்காங்கன்னா பரவாயில்ல, இருக்கிறத வச்சு பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல மீனா, நான் அவனுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நீ காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னால தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கட் அண்ட் ரைட்டா சொல்லிடுறாங்க. முத்து அந்த பிளேஸ்ல இருந்து வராரு ஷெட்டுக்கு. ஷெட்ல இருக்கவங்க கிட்ட எல்லாம் காசு இருக்கான்னு சொல்லி கேக்குறாங்க. நீ தான் செல்வம்க்கு காசு தரேன்னு சொன்னியப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மீனா தரவிட மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்றாங்க, மேரேஜ் ஆனாலே அப்படிதான், இந்த ஒய்ஃபுங்க வந்து அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.